எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஆட்சி தான், நான் தான் தலைன்னு ஒரு பெண் பேசினா உங்கள் குடும்பத்தில் தேவ ஆசீர்வாதத்தை இழந்துருவீங்க. உங்கள் குடும்பத்தில் பல வேதனையான காரியம் நடக்கும், அவமானமான காரியம் நடக்கும். ஏன் இந்த தீமைகள் நடக்கும்? ஜெபம் இருக்கும், பைபிள் வாசிப்பு இருக்கும், அந்நிய பாஷைலாம் இருக்கும், ஆனால் ஆசீர்வாதம் இருக்காது. ஏன் இந்த பாதிப்பு? தலை வாலாயிற்று, வால் தலையாயிற்று. தேவன் வைத்திருக்கிற ஒரு ஒழுங்கு இருக்குது. குடும்பம்னா இப்படி தான், தேவன் ஒரு ஒழுங்கு வச்சிருக்கிறாரு. மனைவிக்கு தலை புருஷன், அவன் தான் தீர்மானம் எடுக்கணும். மனைவி தீர்மானம் எடுக்கணும், மனைவி ஆலோசனை கொடுக்கணும், கைட் பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி கர்த்தர்ட்ட தீர்மானம் எடுக்கலாம். மனைவி வந்து என்ன சொல்கிறார் அதுக்கு சலாம் போட்டு ஒரு ஆண் நின்றா உங்களால் குடும்பமே பாதிக்கப்படுகிறது. சில கிறிஸ்தவ குடும்பங்கள் இன்றைக்கி பாழாய் போக காரணம் இந்த பெண்கள் தலையாக மாறுறது தான். நான் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் நிறைய பார்த்துருக்குறேன், நேரடியாக பார்த்தேன். எதனால் இப்படி நடக்குதுன்னா, அங்கே கணவர் அமைதியாக இருப்பார். இதே நீங்கள் பாருங்கள், இந்துக்கள்